வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தமிழ் குருவி. நாம் இன்றைக்கி ஒரு சின்ன கை வைத்தியம் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவைன்னு இப்போ பார்க்கலாம். ஓமம் இருக்குது பார்த்தீங்களா? அது வந்துட்டு ஒரு 2 ஸ்பூன் இல்லைன்னா ஒரு 3 ஸ்பூன் தேவைக்கான அளவு. அதாவது நீங்கள் வச்சிருந்து யூஸ் பண்ணுறதுக்குன்னா கொஞ்சம் அதிகமாக போட்டுங்க, இல்லைன்னா கொஞ்சம் கம்மியாக போட்டுங்க. எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெயெல்லாம் எதுவும் ஊற்றக்கூடாது, சும்மா வெறுமனே வந்துட்டு ஓமம் போடுங்க. ஓமம் போட்டு ஒரு 2 ஸ்பூன் ஓமம் போடுறீங்கன்னா ஒரு அரை பட்டை மிளகா, இல்லைன்னா வேணுன்னா உங்களுக்கு கொஞ்சம் காரமாக வேணும்னா ஒரு பட்டை மிளகா போட்டுக்கலாம். போட்டு அதை நல்லா வறுக்கணும். It means ரொம்ப கருப்பெல்லாம் ஆகிடக்கூடாது, மிதமான சூட்டில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா பொன்னிறமாக வறுத்துங்க. வறுத்ததுக்கு அப்புறமேட்டு அதை ஒரு மிக்சி ஜாரில் கொட்டி மிக்சியில் போட்டு அடிங்க. நல்லா பவுட்ரு மாதிரி அரைச்சிக்கணும். திப்பி திப்பியாக இருக்கக்கூடாது. திப்பி திப்பியாக இருந்துச்சுன்னா சாப்பிடும்போது வந்துட்டு ஒரு மாதிரி வாயில் படும், அது வந்துட்டு செட் ஆகாது. ஸோ வந்து நல்லா மாவு மாதிரி அரைச்சிங்க. ஓகேவா? செக் பண்ணிக்கங்க. ஒரு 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 தடவைக்கு 2 தடவை செக் பண்ணிட்டு ஓகேவான்னு பார்த்து அரைச்சிங்க. நான் அது பண்ண வந்துட்டு அந்தளவு மசியலை. ஸோ இன்னும் ஒரு தடவை போட்டு அடிக்க போகிறேன். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா பொடியாக வந்துருச்சு. போதும், இந்த லெவல் போதும். இப்போ நம்ம பொடி ரெடி பண்ணியாச்சு. ஒரு கிண்ணத்தில் வடித்த சாதம் போட்டுங்க. நல்லா சூடாக இருக்கும்போதே சாதத்தை போட்டுங்க. ஒரு 2 கரண்டி போட்டுங்க. குழந்தைங்கன்னா ஒரு உருண்டை இல்லை 2 உருண்டை, பெரியவங்கன்னா 3 உருண்டை 4 உருண்டை வரைக்கும் சாப்பிட்லாம். உங்களால் சாப்பிட முடிஞ்சுச்சுன்னா 4-5 உருண்டை கூட சாப்பிட்லாம். சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பொடியில் வந்துட்டு 2 கரண்டி சாப்பாடு போட்டுருக்கிறதுனால 2 ஸ்பூன் அந்த பொடி போட்டுக்கிறேன். ஒரு 1.5 ஸ்பூன் 2 ஸ்பூன் போட்டுங்க. போட்டுட்டு லைட்டாக கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டுக்கணும், நல்லெண்ணெய் விட்டுக்கணும். நல்லெண்ணெய் விட்டுட்டு அதை சாப்பாடோட நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அந்த பொடியை நல்லா மிக்ஸ் ஆகும். ஃபுல்லாக தனித்தனியாக இல்லாத மாதிரி ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கங்க. ஆக்சுவலாக இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நல்லெண்ணெய் ஒரு வந்துட்டு காரம் ரொம்ப இருக்கும். இப்போது நீங்கள் மிளகா அதிகமாக போட்டிங்கன்னா, ஒரு மிளகா போட்டிங்கன்னா கொஞ்சம் காரம் அதிகமாக இருக்கும். அதுக்காக தான் வந்து இது பண்ணுறது. ஆல்ரெடி ஓமத்துலேயும் காரம் தான் இருக்கும். இது எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, குழந்தைங்களுக்கு பசியின்மை, அப்புறம் வந்துட்டு ஜீரணத்தன்மை. நமக்குமே பார்த்திங்கன்னா சில நேரத்தில் செரிக்காது, பசியே இருக்காது, சாப்பிடணுன்னே தோணாது, வயிறு ஒரு மாதிரி அமைதியாக கம்முனே இருக்கும். அதுக்காக தான் இது. ஓமம் பார்த்திங்கன்னா பொதுவாகவே வந்துட்டு செரிமானத்தன்மை அதிகமாக கொடுக்கும். அதே போல் பசியையும் தூண்டும் அது. அதனால தான் நம்ம வந்துட்டு இதை ஓமத்தையும் மிளகாவையும் சேர்த்து அடிக்கிறோம்.
பொடியும் சாதமும் நல்லா மிக்ஸ் ஆன பிறகு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிங்க. குழந்தைங்களுக்கு சின்ன உருண்டையாகவும் பெரியவங்களுக்கு நல்லா கொஞ்சம் பெருசாகவும் சாப்பிட்ற மாதிரி பார்த்துங்க. இது மாதிரி உருண்டையாக உருட்டி வச்சுட்டு பசங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா அவங்களுக்கு பசி வந்துட்டு ரொம்ப அதிகமாக தூண்டும். ஓமத்துக்கு பொதுவாகவே வந்துட்டு பசியை தூண்டுற தன்மையும் செரிமான சக்தியை கூட்டுற தன்மையும் இருக்குது. அதனால தான் நம்ம அதை கொடுக்குறோம். நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ள குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி சைஸில் கொடுத்து பாருங்கள். அதுக்கப்புறமேட்டு அவங்க அதிகமாக சாப்பிட ஆரம்பிப்பாங்க. இந்த ஜீரண கோளாறும் இருக்காது. அது பெரியவங்களுக்குமே ஜீரண கோளாறு வந்து சரியாயிடும். இது போல் சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல்னு போய் காசை தண்டமாக செலவழிக்கிறதை விட்டு நம்ம முன்னோர்கள் பண்ண நாட்டு வைத்தியங்களை கொஞ்சம் கற்றுக்கிட்டு அதையும் வீட்டில் செய்யுங்க. உங்களுக்கும் நல்லது, குழந்தைங்களுக்கும் நல்லது. இது போல் நிறைய கை வைத்தியங்கள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க.